கர்மயோகத்தின் ரகசியம். கண்ணன் தேரில் நின்றபடி தன் எதிரே வாய்ப்பொத்தி அமர்ந்திருக்கும் அர்ஜுனனை உற்று பார்க்கின்றான். கீதையின் தொடக்கத்தில் வரும் விஷாத யோகம் முடிந்தாயிற்று. அடுத்து சாங்கிய யோகத்தையும் பிரித்து பிரித்து நூலிழை கணக்காக விவரித்தாயிற்று. ஆனாலும் குழப்பரேகைகள் அர்ஜுனனின் முகம் முழுவதும் பரவி கிடக்கின்றன. சாங்கிய யோகம் முழுவதும் ஒரு ஜீவனின் லட்சியம் என்னவென்று கூறப்பட்டது. தனிப்பட்ட ஜீவனின் எல்லைகளையும் அகங்காரத்தின் நிலையின்மையையும் குறித்து விவரிக்கப்பட்டது. நீ எதுவாக இருக்கிறாயோ அதுவே பிரம்மம். அதற்கு நடுவே நீ பார்க்கும் எவையும் கானல் நீர் போலதான். எனவே நீ இப்போது என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்து முடித்துவிடு. வாழ்வு உன் வழியே அதை தான் கோருகின்றது என்று கூறிய பின்னும் அர்ஜுனன் எதிரே இருப்பவர்கள் என் சகோதரர்கள், என் பெரியப்பா, சித்தப்பா, ஆச்சாரியார்கள், நான் எப்படி அவர்கள் மீது போர் தொடுப்பேன் என்று கூற கிருஷ்ணர் புன்னகை பூத்தார். அர்ஜுனா, உனக்கு மேலிரு தத்துவங்கள் எதுவும் புரியவில்லை. அப்படி புரிந்திருந்தால் நீ இந்நேரம் இப்படி பேச மாட்டாய். வா, உனக்கு கர்மயோகம் என்றொன்று இருக்கின்றது, அதை கூறுகின்றேன் என்ற கர்மயோகத்தின் ரகசியத்தினை எடுத்துரைத்தார். சுவாமி விவேகானந்தர் முதல் காந்தி வரை தங்கள் வாழ்வு முழுவதும் இந்த கர்மயோகத்தை புரிந்து கொண்டு செயலாற்றினர் எனில் அது மிக இல்லை. உங்களால் பார்க்கப்படும் பிரபஞ்சத்தில் ஏதேனும் ஒரு விதத்தில் செயல்பட்டே ஆக வேண்டும். அதுவும் மிக சரியாக. உள்ளுக்குள் இருக்கும் ஒருவன் பூரண நிறைவுறுவது வரை நீங்கள் செயல்புரிய வேண்டும். ஒரு சிற்பி பாறையின் கடைசி செதுக்கல் வரை இழைப்பது போல செயல்பட வேண்டும். புல்லாங்குழல் இசைப்பவன் தன்னை மறந்து ராகத்தில் கரைவது போல கர்மயோகத்தை செய்ய வேண்டும். அதனாலேயே கீதாச்சாரியான் அர்ஜுனா, உன் அம்பரா தூணியில் ஒரு அம்பையும் மீதம் வைக்காதே என்கிறான். நாம் அறிந்த நம் மனம் மிக மிக ஆழம் குறைவானது. ஆனால் மனம் தாண்டிய பிரபஞ்சம் பிரம்மாண்டத்தோடு இணைந்திருந்தது. அது உங்களை கருவியாக்கி ஏதேனும் செய்யும். அதனால் சிறு குச்சியை எடுத்து அப்பால் போடுவது முதல் பெரிய காரியங்கள் வரை செயல்பட வேண்டும். செயலின் தீவிரம் அதிகமாகும் கணந்தோறும் நீங்கள் யாருடனும் ஒப்பிட முடியாதவர் என்று புரியும். அவரவர்க்கு ஒரு தனித்தன்மை உண்டென்றும் அதன் வழியே அவரவர்க்குரிய செயல்கள் வெளிப்பட்டுக் கொள்கின்றன என்றும் தெரிய வரும். செயலின் ரகசியம் புரிய புரிய எனக்கு இதனால் என்ன கிடைக்கும் என்று அவன் கேட்பதில்லை. காலம் கைகட்டி அவனிடம் ஏவல் தொழில் செய்யும். அவனுக்கு வேண்டியதை அவனுள் இருக்கும் ஒரு சத்திய வஸ்து தள்ளிக்கொண்டே இருக்கும். அதனால்தான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் உள்ளே உழையுங்கள், கவலைப்படாதீர்கள், தேவி தள்ளிக்கொண்டே இருப்பாள் என்று அடிக்கடி கூறுவார். கர்மயோகம் என்பது தன் எதிரே பிரபஞ்ச சக்தி எதை யாரை நிறுத்துகின்றதோ அதற்குரியவாறு செயல்படுதல். செயலே கர்மம் என்கிற பந்தத்திலிருந்து உங்களை விடுவிக்கும் ரகசிய சாவி. அதனாலேயே செயல்படு செயல்படு என்று கீதையில் கண்ணன் ஓயாது கூறிக்கொண்டே இருக்கிறான்.